Welcome to SANA Tamil Tech YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும், அரசு உதவித்தொகை பெறும் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கும் அந்த பள்ளியிலேயே ஆதார் எண் வழங்குவதற்கும் பழைய ஆதார் எண்ணை புதுப்பிப்பதற்கும் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அதோடைய டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறையில் மாணவ மாணவியர்களின் நலனுக்காக அவர்கள் ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து இடையில் நிற்காமல் கண்டினியூஸாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, எந்த ஒரு இடையில் நிற்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு கல்வி உதவித்தொகை, ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த உதவித்தொகைகள், ஊக்கத்தொகைகள் நேரடியாக பயனாளர் வங்கி கணக்கிற்கே நேரடியாக செலுத்தும் முறை வந்து இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கான ஒரு சில வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வழிமுறைகள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நேரடியாக பயனாளர் வங்கி கணக்கில் அந்த ஊக்கத்தொகை செலுத்தப்படுவதற்காக அந்த பயனாளர் இந்த நேரடி பயனாளர் பரிமாற்றம் செய்வதற்கு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வங்கி கணக்கு தேவைப்படுது. ஸோ ஒரு வங்கி கணக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆதார் கார்டு கண்டிப்பாக அவசியமாக இருக்கிறது. ஸோ ஆதார் கார்டு இருக்கும்போது மட்டும்தான் அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நம்ம வந்து ஒவ்வொரு மாணவ மாணவியர்களுக்கும் ஓப்பன் பண்ண முடியும். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு ஊக்கத்தொகை பெறும் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் அனைவருக்குமே வந்து இந்த அந்த பள்ளியிலேயே புதிய ஆதார் ஆதார் அடையாள அட்டையை வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கான பணிகளை வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆதார் அடையாள அட்டையை வழங்குவதற்காக இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்குனர் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்திடம் பதிவாளராக பதிவு பெற்றுள்ளார். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்ககம் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்திடமிருந்து எழுநூற்றி எழுபது ஆதார் பதிவு கருவிகளை கொள்முதல் செய்து தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளது. இதன் மூலம் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் ஆதார் பதிவுகளை மேற்கொள்வதற்கு தேவையான ஆதார் தரவு உள்ளீட்டாளர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு பயிற்சியினை வழங்கி அனைத்து மாவட்டங்களிலும் ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. பள்ளிகளில் வந்து ஆதார் பதிவு செய்வதற்கு ஒரு நான்கு நிலை நாலு ஸ்டேஜாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒரு ஆதார் வந்து பதிவு செய்வதற்கு அது என்னென்ன ஸ்டேஜ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜீரோ டு அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு புதிய பதிவு. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் குழந்தை பதிவு சேர்க்கை கொள்கையின்படி ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள், ஸோ ஜீரோ டு அஞ்சு வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு கைரேகை மற்றும் கருவிழி பதிவு வந்து பிடிக்கப்படுறதில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பெற்றோரோட அந்த ஆதார் விவரங்கள் மட்டும் எடுத்துக்கிறதாகவும் அந்த கைரேகை அங்கீகாரத்துடன் குழந்தையின் முகம் மட்டும் பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வகை பதிவு வந்து பள்ளிகளிலேயே மேற்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது அஞ்சுலேருந்து ஏழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயோமெட்ரிக் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இவ்வகை பதிவு செய்தல் பணிகள் பள்ளிகளையுமே இதுவும் வந்து பள்ளிகளையே வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு கைரேகை, பயோமெட்ரிக், கருவிழி பதிவு தேவையில்லை. ஆனால் அஞ்சு டு ஏழு வயசில் இருக்கிறவங்களுக்கு கைரேகை பதிவு, கருவிழி பதிவு, பயோமெட்ரிக் தகவல் வந்து தேவைப்படும் கட்டாயம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அஞ்சு டு ஏழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பதிவு செய்யும் போது பிறந்த தேதி, பெயர், முகவரி, அலைபேசி ஃபோன் நம்பர் எண் இது எல்லாமே வந்து எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் நம்ம வந்து பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது குழந்தைகளுக்கு பதினஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இந்த அலை ஆதார் அட்டையை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயோமெட்ரிக் தகவல்களை கைரேகை, கருவிழி வந்து கட்டாயமாக புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் ப புதுப்பிக்கும் போது அதை நீங்கள் பள்ளியிலேயே வந்து அந்தந்த பள்ளிகளிலேயே புதுப்பிச்சிக்கலாம். புதுப்பிக்கும் போது உங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், ஏதாவது டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம், எந்த ஒரு கட்டணமின்றி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஐந்து வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் அனைவருக்குமே வந்து கைரேகை, கருவிழி பதிவுகள் கட்டா கட்டாயமாக வந்து பதிவிடப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி ஐந்து வயதிற்கு மேற்பட்டு பதினஞ்சு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் எந்த ஒரு பயோமெட்ரிக் கருவிழி பதிவு செய்யப்படாமல் இருந்தால் அவர்களுக்கும் அந்த பள்ளியிலேயே கருவிழி பதிவு, கைரேகை பதிவு செய்து கொள்ளலாம். பெயர் மாற்றம், பிறந்த தேதி அனைத்துமே வந்து மாற்றிக்கொள்ளலாம் எந்த ஒரு கட்டணமின்றி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இப்பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மற்றும் பள்ளி கல்வித்துறை அலுவலர்களுக்கான பணிகள் மற்றும் பொறுப்புகள் சார்ந்து நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடுமாறு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்குனர் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். விரைவில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.